ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
யாரு என்ன நம்ப மாட்டாங்கன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
பாட்டி, பவிக்காக நான் வரைஞ்ச பெயிண்டிங்கும் பவி எனக்காக வரைஞ்ச பெயிண்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆஹா,
ம், ஏதோ.
இதை தான் வரைய போறோன்னு எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஆனா எப்படி ஒரே மாதிரியான பெயிண்டிங்கை வரைஞ்சிருக்கோன்னு பாருங்க. லவ்ல இருக்கிறவங்க ஒரே மீட்டர்ல யோசிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை பாட்டி.
அதானே அர்ஜுன் காதலோட தனித்துவமே. ஒருத்தர் சொல்லாமலே அவங்க மனசுல உள்ளத புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அன்புக்குள்ள அடையாளம். அந்த அன்பு உங்க ரெண்டு பேருக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கு. ரெண்டு பேரோட மூளையும் ஒரே விஷயத்தை யோசிக்குதுன்னா ரெண்டு பேரோட இதயமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறதா அர்த்தம். நீங்க ரெண்டு பேரும் வரைஞ்சிருக்கிற இதுதான் சாட்சி. உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த அன்பு இந்த பேப்பரை தாண்டி உங்க வாழ்க்கை முழுக்க குறையாம இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அர்ஜுன்,
ஆ
ஏய், இன்னும் தூங்காம என்னப்பா பண்ணிட்டு இருக்க? பவி, நீயும் இன்னும் தூங்கலையா?
மா, நானும் பவியும் ஒரே மாதிரி டிராயிங் வரைஞ்சிருக்கோமா, அதுவும் சொல்லிக்காமலே.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே, எங்க காட்டுங்க.
பாருங்க.
ரொம்ப பிரமாதமா இருக்குடா. ஆனா நீ வரைஞ்சதை விட பவி வரைஞ்சதுதான் இன்னும் அழகா இருக்கு.
என்னம்மா அதுக்குள்ள கட்சி மாறிட்ட?
சும்மா சொன்னேன்டா, ரெண்டு பேர் வரைஞ்சதுமே ரொம்ப அருமையா இருக்கு, அவங்களோட ஜோடி பொறுத்த மாதிரி. சரி சரி, அதுக்காக ராத்திரியில இப்படி முழிச்சிட்டு இருந்தா எப்படி? டைம் ஆச்சுல, வா வந்து படு. பவிக்கும் நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, அவளும் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏய், என்ன பாக்குற? ஏதோ ஃபாரின்ல இருந்து வந்ததுனால எல்லார் முன்னாடியும் நீ பவிய புடிச்சிருக்குன்னு சொன்ன, அதை நாங்க ஏத்துக்கிட்டோம். அதுக்காக ஒன்னா ஒரே ரூம்ல தான் தங்குவேன்னுலாம் சொல்லிடாதப்பா.
ஐயோ அம்மா.
டேய், விளையாட்டுக்கு சொன்னேன்டா. நீ அப்படி சொன்னாலும் பவி அதுக்கு என்னைக்கும் இடம் கொடுக்க மாட்டா. ஏன்னா அவ எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்.